இஸ்ரோவின் புதிய தலைவராக மீண்டும் ஒரு தமிழர் நியமனம். யார் இந்த vnarayanan? அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சிகள் தமிழர்கள் முக்கிய பங்காற்றி வருகிறார்கள். அப்துல் கலாம் முதல் சந்திராயன் 3 இன் திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல் வரை பல தமிழர்கள் இஸ்ரோவில் சாதனை படைத்துள்ளனர். தற்பொழுது vnarayanan இஸ்ரோவின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். விண்வெளி ஆராய்ச்சியில் இந்திய வளர்ந்த நாடுகளுக்கு சவால் விடும் வகையில் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகிறது. அந்த வகையில் இஸ்ரோவினுடைய உச்சகட்ட வளர்ச்சியை பல நாடுகள் வியந்து பார்த்தும் வருகிறது. அப்படி உலகம் முழுவதும் இந்தியாவினுடைய பெயர் பரவியதற்கு தமிழர்களுடைய பங்கு முக்கியமானது. அந்த வகையில் அப்துல் கலாம் தொடங்கி பி வீரமுத்துவேல் வரை பலரும் சாதித்துள்ளனர். முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த அப்துல் கலாம் இஸ்ரோவினுடைய தொடக்க காலம் முதல் ரோகிணி 2 செயற்கைக்கோள் வெற்றிகரமாக ஏவியவர். ராக்கெட்டுக்கான திட எரிபொருள் ஆராய்ச்சியில் அப்துல் கலாமின் பங்கு முக்கியமானது. இதையடுத்து மயில்சாமி அண்ணாதுரை சந்திராயன் 1, மங்கள்யான் மற்றும் செயற்கைக்கோள்களுக்கான திட்ட இயக்குநராகவும் பங்காற்றியவர். நா. வளர்மதி 2011 GSAT-12 பணியின் திட்ட இயக்குனர் உட்பட பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர். அடுத்ததாக அரசு பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்து இஸ்ரோவினுடைய தலைவராக உயர்ந்தவர் கே சிவன். இவரது பதவி காலத்தில் தான் முதல் முதலாக சந்திராயன் நிலவுக்கு அனுப்பப்பட்டது. மற்றொரு நபர் தான் வனிதா முத்தையா. இவர் சந்திராயன் 2 பணியின் திட்ட இயக்குநராக இருந்தவர். நிகர் ஷாஜி சூரியனை ஆராயும் ஆதித்ய L1 திட்ட இயக்குநராக இருக்கிறார். அடுத்ததாக பி வீரமுத்துவேல் விழுப்புரத்தை சேர்ந்தவர். நிலவின் தென் துருவத்தை சென்றடைந்த முதல் நாடு என்கின்ற பெருமைக்குரிய சந்திராயன் 3 திட்டத்தின் இயக்குநராக இருந்தவர் என பல்வேறு பெருமைகள் கொண்ட விண்வெளித்துறையில் அடுத்ததாக isro தலைவராக தமிழர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்பொழுது isro தலைவராக உள்ள somnath இன் பதவிக்காலம் அடுத்த வாரம் நிறைவடையுள்ள நிலையில் புதிய தலைவராக தமிழ்நாட்டை சேர்ந்த vnarayanan நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதையடுத்து வருகிற ஜனவரி 14ஆம் தேதி நாராயணன் பொறுப்பேற்க உள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த நாராயணன் 1984ஆம் ஆண்டு முதல் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக விண்வெளித்துறையில் அனுபவம் கொண்டவர். பல்வேறு பதவிகளை வகித்துள்ளார். இஸ்ரோவின் முக்கிய திட்டங்களான ஆதித்யா L1 திட்டம், GSLV MK3 மற்றும் சந்திராயன் 2 மற்றும் 3 உள்ளிட்ட திட்டங்களில் முக்கிய பங்காற்றியுள்ளார். மேலும் தற்பொழுது vnarayanan திரவ உந்துவியல் மையத்தின் இயக்குநராக கடந்த 6 ஆண்டுகள் பணியாற்றி வருகிறார். ஏற்கனவே கன்னியாகுமரியை சேர்ந்த சிவன் isro தலைவராக இருந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் ஒரு தமிழர் isro தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.